அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, மீண்டுமாக கர்த்தருடைய வார்த்தையை இந்த மார்னிங் மன்னாவின் மூலமாய் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நேற்று தினத்தில் ஞாயிற்றுக்கிழமை கர்த்தரை நன்றாய் ஆராதித்து துதித்து வசனத்தை கேட்டு பலமடைந்து நீங்கள் வந்திருப்பீர்கள். இன்றைக்கும் இந்த வாரத்தில் உலகத்தில் நீங்கள் வேலைக்கு போவதற்கு முன்பாக ஒரு அருமையான வார்த்தையை எடுத்து உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். ரோமர் 6ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம், நீங்கள் நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்பட்டிராமல் கிருபைக்கு கீழ்ப்பட்டிருக்கிறபடியால் பாவம் உங்களை மேற்கொள்ள மாட்டாது. இந்த திங்கட்கிழமையில ஆண்டவர் உங்களுக்கு ஒரு வாக்கு கொடுக்கிறார், பாவம் உங்களை மேற்கொள்ள முடியாது. ஆம், ஐயோ ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு வந்தா சர்ச்சிலேயே இருக்கணும் போல தோணுது. அங்க பாடுற பாடல், அங்க துதிக்கிற துதி, அங்க நல்ல பிரசங்கம் கேட்கும்போது அப்படியே உற்சாகமா இருக்கு, அங்கேயே இருந்துடலாம் போல இருக்கு, இப்படியே இருந்துடலாம் போல இருக்கு. ஆனா ஐயோ இன்னைக்கு காலையில வேலைக்கு போகணுமே, அங்க இருக்க பிரச்சனை, அங்க இருக்கிற சோதனை, அங்க இருக்க போராட்டம். உங்களுக்கு தான் கர்த்தர் சொல்றார், நீங்க உலகத்தில் வேலைக்கு போனாலும் உங்களை அழைத்த தேவன் உங்களோடு இருக்கிறார். நீங்கள் கிருபைக்கு கீழ்ப்பட்டு இருக்கிறபடியால். ஒரு காலத்துல நியாயப்பிரமாணத்துக்கு அடிமையா இருந்தாங்க இஸ்ரவேல் ஜனங்கள். ஆனால் பாவத்தை மேற்கொண்டு வாழ முடியவில்லை. இஸ்ரவேல் ஜனங்களை நியாயம் விசாரிக்கக்கூடிய சிம்சோன் கூட அவனால் பாவத்தை மேற்கொள்ள முடியவில்லை, பாவத்தில் விழுந்து விட்டான். ஆனால் நாம் நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்பட்டிராமல் கிருபைக்கு கீழ்ப்பட்டிருக்கிறோம். கிருபை நம்மை தாங்குகிறது. ஆண்டவர் நமக்கு கிருபை கொடுத்திருக்கிறார். கிருபை என்பது என்ன தெரியுமா? எந்த நேரத்துல நமக்கு என்ன உதவி தேவையோ அதை பெற்றுக்கொள்வதற்கு நம்மை தகுதிப்படுத்துவது இந்த கிருபை. நாம் தகுதியுள்ளவர்கள் என்பதனால் அல்ல, தகுதியற்ற நம்மை தகுதிப்படுத்துவதுதான் கிருபை. சொந்த பலத்தில் மேற்கொள்ள முடியாது, ஆனால் தேவன் கிருபை கொடுக்கிறார். என்ன? முடியாத காரியத்தை முடிய வைப்பதற்காக. ஸோ ஒவ்வொரு நாளும் உங்க வாழ்க்கையை ஆண்டவருடைய கிருபைக்கு ஒப்பு கொடுங்க, கிருபையுள்ள வசனத்துக்கு ஒப்பு கொடுங்க, கிருபையுள்ள தேவனுக்கு ஒப்பு கொடுங்க. காலையில் எழுந்து, ஆண்டவரே இந்த நாளிலே என்னுடைய வாழ்க்கையை உம்முடைய கிருபைக்கு ஒப்பு கொடுக்கிறேன் என்று. அந்த கிருபை தான் உங்களை வழிநடத்தும். இந்த நாளில் நீங்கள் வேலைக்கு போகிற இடத்துல பல சவால்கள் இருக்கலாம், பல போராட்டங்கள் இருக்கலாம், பல பிரச்சனைகள் இருக்கலாம், அவரவருடைய வேலையை பொறுத்த காரியங்கள். எனவே நீங்கள் பயப்பட தேவையில்லை, குழப்பமடைய தேவையில்லை. கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். நீங்கள் கிருபைக்கு கீழ்ப்பட்டிருக்கிறபடியால் பாவம் உங்களை மேற்கொள்ள முடியாது. பயணம் செய்யும் போது நீங்கள் ஆஃபீஸுக்கு போகிறதுக்கு முன்னாடியே பல சோதனைகள், கோவப்படக்கூடிய சோதனைகள், இப்படி நிறைய காரியங்கள் வரலாம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் கீழ்ப்பட்டிருப்பது நியாயப்பிரமாணத்துக்கு அல்ல, கிருபைக்கு.
கிருபைன்னு சொன்னாலே எனக்கு இயேசு தான் ஞாபகம் வர்றாரு, இயேசுடைய வார்த்தை தான் ஞாபகம் வரும். ஏனென்றால் வார்த்தையை குறித்து சொல்லும்போது வேதம் சொல்லுகிறது அவருடைய கிருபையுள்ள வார்த்தை என்று. அவரை பற்றி நாம் படிக்கும்போது கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார். பாடு, பிரச்சனை, போராட்டம், வியாதின்னு வரும்பொழுது பவுலுக்கு அவர் சொல்றாரு, என் கிருபை உனக்கு போதும். பவுல் கூட எல்லாருக்கும் வாழ்த்துதல் சொல்லும்போது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபை உங்களோடு கூட இருப்பதாக என்று சொல்கிறார். யாராவது நம்மளை விசாரிச்சாங்கன்னா எப்படி இருக்கீங்கன்னு கேட்டாங்கன்னா, by the grace of God அப்படிதானே சொல்றோம். கர்த்தருடைய கிருபைனால நல்லா இருக்கேன், இது வரைக்கும் என்னை தாங்கினது கிருபை, கிருபை, கிருபைன்னு நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம். இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, இந்த கிருபைக்கு கீழே நீங்க வாழ பழகணும். அந்த கிருபைக்கு உங்களை அர்ப்பணிக்கணும். இந்த கிருபைக்கு அர்ப்பணித்து நீங்கள் வாழ்வீர்கள் என்றால் பாவம் ஒரு நாளும் மேற்கொள்ளவே முடியாது. அந்த கிருபை நம்மை தாங்கும். ஒரு சின்ன ஒரு சுருக்கமான தியானம் தான். உங்களை கிருபைக்கு ஒப்பு கொடுங்க. அந்த கிருபை உங்களை சூழ்ந்து கொள்ளும். கர்த்தரை நம்பி இருக்கிறவனையோ கிருபை சூழ்ந்து கொள்ளும். எந்த ஆபத்தும் அணுகாதபடி எல்லா பிரச்சனைகளையும் மேற்கொள்ளும்படியா இந்த கிருபை உங்களுக்கு பலனளிக்கும். ஜெபம் பண்ணுவோம். நல்ல பிதாவே, வாரத்தில் முன்னுடைய பிள்ளைகள் வேலைக்கு போகிற இந்த முதல் நாள், நேற்று தினத்தில் நன்றாக கர்த்தரை ஆராதித்து துதித்து வந்திருப்பார்கள். இன்றைக்கு வேலைக்கு போகும் பொழுது சத்துரு இவருடைய விசுவாசத்துக்கு விரோதமாக, பரிசுத்தத்துக்கு விரோதமாக, அன்பான கிறிஸ்தவ வாழ்க்கைக்கு விரோதமாய் போராட அவன் காத்திருந்தாலும் அதையெல்லாம் மேற்கொண்டு ஒரு ஜெயமுள்ள வாழ்க்கை வாழ்வதற்கு நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு கிருபை பாராட்டுகிறீர். அதற்காய் ஸ்தோத்திரம். நாங்கள் இந்த கிருபைக்கு கீழ்ப்பட்டு இருக்கிறபடியால் பாவம் எங்களை மேற்கொள்ள முடியாது என்கிற வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்கிறீர். இதை பிடித்து கொண்டு உம்முடைய பிள்ளைகள் ஜெயத்தின் மேல் ஜெயமடைந்து வாழ உதவி செய்யும். இந்த கிருபையை எங்களுக்கு பெற்று தருகிற ஒவ்வொரு நிமிடமும் அந்த கிருபைக்குள்ளே எங்களை நடத்துகிற பரிசுத்த ஆவியானவரோடு உம்முடைய பிள்ளைகள் இணைந்து நடக்க கிருபைத்தார். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். வெற்றியுள்ள வாழ்க்கை வாழுங்கள். கர்த்தருடைய கிருபை உங்களோடு இருப்பதாக. ஆமென்.